100 பண்ண போனாலும் இந்த மாதிரி மாடு மடிசெட்டில் கிடைக்காது. 75லேருந்து 150 வரைக்கும் இருக்குது. 130 150 வரைக்கும் இருக்குது நம்ம மாடு.
கொம்புலாம் மட்டும் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் பிரதர், நம்ம ஊர் சொல்லுங்க.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நான் பண்ணிருக்கேண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் நான் பண்ணிருக்கேன். வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம்ண்ணா. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நான் பண்ண அமைஞ்சிருக்கேண்ணா. நான் ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்போ வந்தாலும் 25 மாடுலேருந்து 30 மாடு 35 மாடு கம்மி இல்லாத இருக்கும். எல்லாம் ஹெவி சைஸ் மாடு மட்டும்தான் வரும். சின்ன லோ சைஸ் மாடு வராதுண்ணா. எல்லாம் ஹெவி சைஸ் மாடு மட்டும்தான் வரும். கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15லேருந்து 30 லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 30 மாடு வந்திருக்குண்ணா. இந்த வாரத்தில் 12 மாடு சேல் இருக்குன்னு 18 மாடு இருக்குண்ணா. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்ண்ணா. எல்லாமே பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு ஜெர்சியும் சிவாஜி ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆன மாடுனா நல்ல ஹெவி சைஸ், நல்ல ப்ரீட்ண்ணா. ஜெர்சியில் சிவாஜி ஹெச்எஃப் கலந்த ப்ரீடு. நல்ல வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான். 6 பல்லு, பிரம்மாண்டமான உருவம், ஹெவி சைஸ் மாடு. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும், ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். டாப் குவாலிட்டியான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ரெட்டை முதுகு மாடுனா முதல்ல ஒரு ஆளே படுக்கலாம்.
ரெட்டை குறுக்கு அப்படிதானே?
ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடுனா ஹெச்எஃப் தான் இது மாதிரி ப்ரீடில் கிடைக்கும்.
ஓகே
ஜெர்சியில் நம்ம பண்ண டாப் குவாலிட்டியான ப்ரீடு. இதெல்லாம் நேரில் வந்து பார்க்கணும் அந்த மாட்டலாம்.
okay okay brother,
அப்போ தான் அந்த மாட்டோட உருவம் தெரியும். நல்ல உருவம், நல்லா ஹெவி சைஸான உருவம், சுழி சுத்தமான மாடு. இத்த சோட்டு மாடு, சுழி சுத்தமான மாடு.
okay okay brother. இதெல்லாம்
வயசு 6 பல்லு தான். நல்ல மடி செட்டுனா கண்ணு போதுன்னா 8 நாள் டைம் இருக்குது.
கறவை எவ்வளோ பிரதர் வரும்?
ஆனால் கறவை தலைக்கு தலை 25 27 கறந்த மாடுனா.
ம்
இந்த போக நல்லா தீவனம் தான் 30 லிட்டர் கூட கறவை. நம்ம 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்கலாம்னா. இந்த மாதிரி மாடு 100 பண்ண போனாலும் இந்த மாதிரி மாடு மடிசெட்டில் கிடைக்காது.
ஓகே,
நரம்பு தர காம்பு அரிசிலாம் பாருங்க. குணத்தில் அருமையான குணமும் பாருங்க. நல்ல குணமான ரெண்டு பக்கம் கூட கொஞ்சம் பால் பீசிக்கலாம். அரியா குழந்தைங்க கூட மாட்டில் பால் பீசி பழ வைக்கலாம்.
ஒன்றுமே செய்யாது என்ன பிரதர்?
நல்லா நரம்பு தரம் பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
பிரம்மாண்டமான மடி செட்டு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணா பட்டை தான்.
மடி பாருங்க, அப்படியே ரெட்டை வரி மடியில் ஃபுல்லாக நம்ம மடி வைக்கணும். 8 நாளும் ஃபுல்லாக மடி செட்டு வைக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா பிரம்மாண்டமான ஒரு ஹெவி சைஸ் மாடு.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கண்ணா. நல்லா இருக்கேண்ணே.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
வாணியம்பாடிண்ணே.
உங்கள் பேர் என்ன?
மித்ரன்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
2 மாடுண்ணே.
2 மாடு. ரெண்டுமே ஜெர்சி கிராஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாண்ணே.
வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணே?
இல்லை, இந்த மாதிரி தான் பார்த்தோம். ஏன்னா ஜெர்சிக்கு தான் மெயினாக இங்கே வந்தோம். நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இங்கே தான் பார்த்தோம்.
ஓகே.
இறக்கி யூடியூப்பில் உங்கள்
எப்படி அருள் டைரி ஃபார்ம் வந்தீங்கண்ணே?
நம்ம வீடியோ பார்த்தோம்.
ஓ, வீடியோ எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஒரு 2 வருஷமாகவே இப்போ இருக்குண்ணா.
2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, அருள் டைரி ஃபார்ம் வரணும்னு எப்படி என்ன வந்துச்சு அதை சொல்லுங்கள்.
இல்லை, ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம்.
மாடு
ம்.
குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது.
குவாலிட்டி வைஸ் ஜெர்சி நல்லா குவாலிட்டியாக ப்ரீடாக இருக்கணும்.
ஓ, வீடியோலவே நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஜெர்சி ப்ரீடு நல்லா
சரி, வீடியோவில் பார்க்குறப்போ நேரில் பார்க்க எப்படி தெரியுதுண்ணே?
ஆமாம்,
மடி செட்டெல்லாம் பார்த்தா கொஞ்சம் மாடு கம்மியாக குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சது வீடியோவில்.
வீடியோவில். ஓகே, நல்லா இருக்குது.
நேரில் பார்க்கல மாடு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணே?
7 மாடு இருக்குது.
7 மாடு இருக்குது.
ஆமாம், 20 மாடு இருக்குது.
வரும்போது எத்தனை மாடு இருந்துச்சுண்ணே?
மேலே இருக்கணும்.
இந்த 2 மாடு பிடிக்க காரணம் அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இந்த செவலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
செவலை.
ஜெர்சி கிராஸ் எடுக்காக வந்தோம்.
கொம்புலாம் மாடு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம்,
சரி, மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணே?
கண்டிப்பாக இருக்குண்ணா.
கண்டிப்பாக லாபம் இருக்குது.
இருக்குது, கண்டிப்பாக வளர்க்கலாம்.
மாடு வளர்க்கலாமா? சரி, அருள் டைரி ஃபார்ம் வந்து மாடு வாங்கலாமா?
வாங்கலாண்ணா, தாராளமாக வாங்கலாம்.
நம்பி வாங்கலாமா?
கண்டிப்பாக.
தாராளமாக வாங்கலாம். சரி, ஓகே
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்னா, ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் ப்ரீட்னா அது சும்மா பிரம்மாண்டமான ஒரு சும்மா சின்ன சின்ன கொம்பு முன்னாடி இப்படி சின்ன சின்ன கொம்புனா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே. நல்லா பிரம்மாண்டமான மாடு. ஓகே. ம்.
ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான உருவம்.
ஓகே
மடி செட்டு பாருங்கள், மாடு மடி அப்படி சதற சதற மடி செட்டு. காம்பு வச்சு பாருங்க, 4 காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Heavy சைஸான மாடு. நடந்தால் தங்க தேர் மாதிரி தான் நடக்கும், பொறுமையாக தான் நடக்கும்.
மட்டி எப்படி இருக்குன்னா பிரதர்? நல்ல கருங்காம்புண்ணே, நல்ல கருங்காம்பு.
ஹெவி சைஸ் மாடுண்ணா. என்னன்னா கருங்காம்பு தலையத்தில் 27 லிட்டர் கறந்த மாடுண்ணா. இது ரெண்டாவது நீத்து மாடு.
திருப்புங்க பிரதர். ம்.
இந்த போ நல்லா தீர்ந்தால் 30 லிட்டர் கூட கற வரணும். 25 லிட்டர் பயப்பட தேவையில்ல. சுழி சுத்தமான மாடு, நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நல்ல கிளி கும்பல் அமைஞ்சிருக்குண்ணா.
Okay ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு. இந்தாண்ட அந்த பார்த்தா தெரியாதுண்ணா.
Okay brother.
Top குவாலிட்டியான மாடு. நம்ம பண்ணையில் எப்பயுமே இந்த மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு தான் வரும்.
ம்.
இதோட குறவான மாடு எப்பயுமே வராது. ஹெவி சைஸ் மாடு, கறவை அதிக கறவை வேலை வர மாதிரி தான் நம்ம பண்ணையில் மாடு வரும்.
ஓகே
ரெட்டை முதல்ல ஜெய்ஜாண்டிக்கான கெடேரி.
ஓகே.
சாடி தீனிக்கு குணமானது எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது. மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், யார் வேணாலும் பால் பீசிக்கலாம், முட்டாது உதைக்காது.
நெய்க்கட்டான மாடுண்ணா பிரதர்.
நல்லா நெய் கட்டான ஒரு இடத்துல எலும்பே தெரியாது, நம்ம முழு முழுன்னு தான் இருக்கும்.
Okay okay brother.
காம்பு இடால பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். அடி பூராமே ஒரு நரம்பு தரையாக தான், பால் தரதாக இருக்கும். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னா.
ஓகே.
சிவாஜி ஹெச்எஃப்ல மோடி டைப் மாடுனா ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான உருவம், பிரம்மாண்டமான மடி செட்டு பாருங்க.
ம்.
அப்படியே நல்லா மடி பட்டை கிளப்பு நான் மடி செட்டு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
பயங்கரமாக இருக்குண்ணே.
அடிக்கு ஒரு காம்பு.
தன்னை மிஞ்சின மாட்டினா பிரதர்.
தன்னை மிஞ்சி என்ன மடி வைக்கணும் அந்த மாடுனா 10 நாள் டைம் இருக்குண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஓகே.
ஹெவி சைஸான மாடு அப்படின்னா கண்ணு போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குது.
ம்
ரோஸ் காம்பு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது.
ம்.
பிரம்மாண்டமான உருவம். கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு லேசாக மிக்ஸ் ஆகிருக்கும்.
எசனை ஃபேட்டுக்கு பட்டை கிளப்பிடும்ண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. பியூர் மோடி டைப்பான மாடு.
ம்
கறவை தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு.
ம்.
இது ரெண்டாவது நீத்து மாடு. நல்லா பேக் வெயிட்டு, முதுகு நல்லா ரெட்டை முதுகுனா.
ஓகே ஓகே. நல்ல நெய்க்கட்டான மாடுண்ணா பிரதர்.
சுழி சுத்தம் நெய் கட்டு மாடு, சுழி சுத்தமான மாடு. 6 பல்லு தான்.
Okay brother.
6 பல்லு தரமான கிட்டேரினால நரம்பு தரலாம் பாருங்கள். டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
மூஞ்சி பாருங்கள், சின்ன மூஞ்சி, லட்சணமான கிடேரி.
ம்.
நான் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம்.
Okay brother, okay brother,
ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிக்கலாம், வீட்டு யூஸ் போகிறவங்களும் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு ஒரே மாடு வச்சிருக்கோம், இந்த மாதிரி மாடு வச்சிருக்கலாம். பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்கண்ணா. அது செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
okay brother. ம்.
ஹெவி சைஸ் மாடுண்ணா இது.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
பிரம்மாண்டமான உருவம், ஹெவி சைஸ் மாடு. ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. நல்லா ரெட்டை முதுகுலாம் பாரு, பேக் வெயிட்டில் பாருங்க, மடி செட்டு பாருங்க, சதர சதர மடி இருக்கும்.
Okay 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 brother,
4 காம்பு பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
okay brother,
பிரம்மாண்டமான வரும். கட்டுத்தரில் காட்டினாலும் லட்சணமான மாடு. இல்லை காம்பு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். 4 காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக தான் இருக்கும் மாடு, சுறுசுறுப்பாக போகாது, பொறுமையாக தான் நடக்கும்.
okay brother.
அது டாப் குவாலிட்டியான கெடேரி.
தூரி எப்படி பிரதர் இருக்கு?
எல்லாம் சாஃப்டாக இருக்கணும் காம்பு பீசுறதுக்கு.
ஓகே, நரமட்டம் ஜம்முன்னு இருக்கண்ணே.
நரம்புலாம் அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே
அடி பூரா ஒரு நரம்பாக தான். டாப் குவாலிட்டியான கெடேரி. 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சுருக்கேன்.
okay
இன்றைக்காக நாலு விற்க தேவையில்ல.
okay brother,
நான் இப்போ பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா.
okay brother.
ஜெர்சியில் கிராஸ் ஹெவி சைஸ் மாடு. இதெல்லாம் பிக்கப்லேயே ஒரே மாடு தான் போட முடியும்.
ஓகே.
ஹெவி சைஸான மாடு. நல்லா கொம்பு பாரு, சின்ன சின்ன கொம்பு, பியூர் ரத்த செவலை, துளி ஒரு இடத்துல கூட கருப்பே இருக்காது.
ம்.
பியூர் ரத்த செவலை, ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். காம்பு நல்ல நீளம்னா பிரதர்?
நல்லா ரோஸ் காம்பு, மிஷின்லேயும் வீசிக்கலாம், கையிலையும் வீசிக்கலாம். ஹெவி சைஸான ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கணும்.
ஓகே.
சுழி சுத்தமான மாடு.
ம்.
தீனி தண்ணி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது. எதை போட்டினாலும் சாப்பிடு. வக்கிப்புல் தான் நம்பிடலாம்.
ஓகே.
வக்கிப்புல் போட்டால் ஒரு துரும்பு கூட விடாது, எல்லாரும் சுத்தமாக சாப்பிட்றலாம்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுமா. காம்பு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கண்ணே.
அடிக்கு ஒரு காம்பு பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். மடி பிரம்மாண்டமான மடி செட்னா இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கணும். இன்னும் மடி டாப்பாக வைக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
10 நாள் அவங்க கண்டு போகிறதுக்கு நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
ம்.
ஒரு இடத்துல கருப்பே இருக்காது.
ஓகே.
பியூர் ரத்த சேவலை இது.
எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும்.
ஃபேட்டஸ்னா அருமையாக எல்லாம் ஃபார்ம் டைப் போகிறவங்க தாராளமாக மாடு வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓ, 4 ஹெச்எப் மாடு இந்த ஒரு மாடு சூப்பராக இருக்குண்ணே.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். 5 மாடு HF மாடு தான் ஒரு மாடு போதும். ஃபேட்டஸ்னஃப் எடுத்து கொடுக்கறதுக்கு பட்டாசு கலப்பணும்.
சூப்பராக இருக்கும் அப்படி தானே?
கறவை 25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. பிரம்மாண்டமான ஒரு HFல தான் இந்த மாதிரி ப்ரீடில் கிடைக்கும். ஜெர்சியில் இந்த மாதிரி ப்ரீட் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குண்ணா. இப்போ ஜெர்சியில் நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம். Okay okay okay. நம்ம பண்ணல எப்போவுமே இப்படி மாடு கிடைக்கும் அப்படி தானே?
நம்ம பண்ணையில் எப்பயுமே இந்த மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு மட்டும்தான் இருக்குது. சின்ன மாடு எப்பயுமே வராதுண்ணா. ஹெவி சைஸான மாடு மட்டும்தான் எப்பயுமே நம்ம பண்ணைக்கு வரும்.
Okay brother.
கட்டத்தில் காட்டினாலும் நிறமாக இருக்குது. 2 மாடு கற ஒரே மாடு கறக்கும். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா 4 பல்லுனா.
ம்.
4 பல்லு பியூர் ரத்த சேவல்னா.
ஓகே.
ஜெர்சி கிர்ரும் கலந்த மாடுண்ணா. ஜெர்சி கிர்ரு கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
4 பல்ல உருவம் பாருங்க, எத்த சொட்டு உருவம் பாருங்க, பல்லு சேர்ந்த மாடு மாதிரி இருக்கும்.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு என்ன?
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது. 4 பல்லு, 4 பல்லு ஹெவி சைஸான மாடு.
ஓகே. ம்.
10 கண்ணுக்கு இதெல்லாம் தாராளமாக வச்சிருக்கலாம். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கக்கூடிய பொருள் இது கிடையாதுண்ணா. 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம்.
10 ஈத்துக்கு பயப்படாத செங்கல் மாதிரி இருக்குண்ணா மாடு.
ஓகே Okay brother. Okay.
நல்லா தீனி கொடுத்தா அந்த மேனி மட்டும் குறையாது. 10 கன்று தாராளமாக பார்க்கலாம். நல்லா கை கால் ஊக்கம் பாருங்க.
ம்.
4 பல்லு என் ஹைட்டு கூடிய கிடையாது. என்னோட என்ன ஹைட்டாக இருக்கும் கிடையாது. நல்லா மடி செட்டு, நல்லா குணமான.
ஓகே பிரதர்.
கிரு வந்தால் கொஞ்சம் உதைக்கும்பாங்க, ஆனால் குணமானத்தில் அருமையான குணமானம்.
ம்.
காம்பு ரோஸ் காம்பு.
யாராலும் பால் கறக்கலாம் அப்படி தானே?
யார் வேணாலும் அரியா பிள்ளைங்க கூட பால் கலந்துக்கிறாண்ணா.
Okay brother.
தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு இது.
ம்.
இந்த பக்கம் 20 லிட்டருக்கு மேலே தான் 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா. அது பியூர் ஜெர்சி ப்ரீடு. இது ஆல் பிளாக்கு.
ஓகே, பிளாக் ஜெர்சிண்ணே.
நல்லா பிளாக் ஜெர்சி. இது கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு தான், மூஞ்சி சின்னதாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே
மடி செட்டு பாருங்க, மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி செட்டு.
ஓகே.
பிரம்மாண்டமான மடி செட்னா ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா கருங்காம்பு, கறவை 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
Okay brother.
சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. தீனி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
கட்டுத்தல்ல கட்டினாலும் மாடு பார்க்கறதுக்கு லட்சணமான மாடு.
ம். Okay brother.
நல்லா தரமான கிடையாது. 10 கணுக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்ண்ணா.
ஜம்முன் இருக்க மாட்டேண்ணே.
நல்லா குறுங்கால நல்லா உடம்புக்கான நெய்க்கட்டான மாடு இது.
Okay brother.
ஒரு இடத்துல எலும்பே தெரியாது, நல்லா முழு முழுன்னு தான் இருக்கும்.
ம்.
டாப் குவாலிட்டியான மாடு. ஜெர்சியில் நல்லா ப்ரீடு, சுழி சுத்தமான மாடு.
Okay brother.
கையிலையும் பேசிக்கலாம், மிஷின்லையும் பேசிக்கலாம். 10 கணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம்ண்ணா.
Okay brother.
இந்த மாதிரி மாடு வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் போகிறவங்க இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம்ண்ணா. இல்லை வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளைண்ணா. இது செவலை வெள்ளை, மூஞ்சி மட்டும் லைட்டாக கருப்பு இருக்கும்.
Okay brother. ம்.
ஜெர்சி நல்லா ப்ரீடு இது. சும்மா சின்ன சின்ன கொம்பு, வெள்ளை கொம்பு, பால் கொம்பும்பாங்க.
ஓகே பிரதர். ம்.
நல்லா மடி செட்டு பாருங்கள், பிரம்மாண்டமான மடி செட்டுனா கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் டைம் இருக்குது.
Okay brother.
நல்லா நான் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போது. இந்த மாட்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நரம்பு தர தானே. அப்படியே அடி வயிறு பூராமே ஒரு நரம்பாக தான் இருக்கும், பைப் மாதிரி இருக்கும்.
பட்டையை கிளப்புதுண்ணா பிரதர்.
பட்டையை கிளம்பு அடி வயிறு பூராமே ஒரு நரம்பாக தான் இருக்கும். மடி செட்லேயும் நரம்பு அப்படி இருக்கும். ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். இன்னும் கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் இன்னும் இந்த மாதிரி நான் டபுள் மடங்கு மடி எடுத்தேன்னா கண்ணு போடும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா கிளி கொம்புல கட்டுத்தல கண்ணு லட்சணமான மாடு. தாராளம் 10 கண்ணு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஆ.
நல்லா மடி செட்டில் பாருங்கள், மடி செட்டு குணம் வந்து நரம்பு தரை பாருங்க, அப்படியே நல்லா அடி நரம்பு பூரா பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க.
நரம்பு எப்படி இருக்குண்ணா பிரதர்?
அப்படியே பைப் மாதிரி அப்படி முறுக்கிட்டு இருக்கு பாருங்க. காம்பு ருசி பாருங்க, இதெல்லாம் காம்பு நல்லா நரம்புனா அதெல்லாம் இது எல்லாமே வெறும் நரம்பாக தான் இருக்கும்.
மடியில் நரம்பு எப்படி இருக்குண்ணா பிரதர்? ஓகே
காம்பு இந்த மாதிரி காம்பு இருக்கணும் மாடு பால் பீசுறதுக்கு.
ஓகே.
தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரணும்னா ஃபுல்லாக மடி அவ்வளோ மடி இது பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக அதெல்லாம் மடிங்க பாருங்க.
நல்லா எலும்பு கனமான மாடு கூட என்ன பிரதர்?
எலும்பு கனமாக இந்த மடி பூரா வெளியே மாடு வெளியே கிளம்பணும், அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
பட்டையை கிளப்பிடுவேண்ணே.
நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கும். நான் பார்க்குற போது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா அது. இது வந்து மீடியம் சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்.
இது வீட்டு தேவைக்கு வீட்டு யூஸுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க, கறவை 2 நேரம் ஒரு 17 18 வந்தால் போதும் அப்படிங்கிறவங்க தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்னா.
ஓகே
நல்ல ஜெர்சியில் ஒருத்தரோட எலும்பே தெரியாது, முழு முழுந்த ஒரு கலர் வேறு எந்த கலருமே வெள்ளை கருப்பால் எதுவுமே கிடையாது. பியூர் ரத்த செவலை.
ஓகே.
பாரு காதில் பாரு முடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ரெண்டு காதும் டச் ஆகிற மாதிரி தான் இருக்கும் முடி.
ஓ, இதான் ஜெர்சி பிரீடுன்னு சொல்லுவாங்கண்ணா பிரதர்?
ஜெர்சி ஆமாண்ணா, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
Okay okay okay.
நல்லா முக லட்சணம் பாருங்க, சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தமான மாடு, சின்ன மூஞ்சிண்ணா, சின்ன மூஞ்சி, நல்ல குணமணமான மாடு.
சாட்டு மூஞ்சிண்ணே, சின்னோண்டு மூஞ்சிண்ணே. ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இது.
எல்லா வெயில் மழை எல்லாத்தையுமே தாங்கணும் பிரதர்.
இது திருவண்ணாமலை சென்னை சைடு வாங்கினா தாராளமாக மாடு சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
Okay brother.
Thanjavur side போகிறவங்கன்னா இந்த மாதிரி மாடு தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம்.
நல்ல குணமான மாடு, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. மூஞ்சி பாருங்க, லட்சணத்தில் பாருங்க மாடு. 10 பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு இதெல்லாம்.
எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய மாடு என்ன brother?
எல்லாத்துக்கும் பிடிக்கூடிய ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay okay brother.
கறக்க பிடிக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இன்னும் வேணால் கறக்கலாமா தான் இருக்கும் இந்த மாட்டெலாம்.
Okay okay.
கறவை 17 18க்கு பஞ்சம் வராது. நல்லா நெய்க்கட்டான மாடு.
ஜம்முன் இருக்குண்ணே.
இன்னும் ஜம்முன்னு இருக்கும், நரம்பு தெரியும் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே
இன்னும் 10 நாள்லேருந்து 15 நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு.
okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சந்தன புள்ளனா.
Okay brother.
சந்தன புள்ள ரேரான கலர் ப்ரீடு இது.
ம்.
இந்த கலர் வந்து எல்லாருமே விரும்பக்கூடிய கலர்.
ஓகே.
கட்டுத்தறிக்கு வருவாங்க அத்தனை பேர் இந்த கலர் விரும்பக்கூடிய கலர்னா.
ம்.
நல்ல கலர் பேட்ச், நல்லா நெய்க்கட்டான மாடு. ரெட்டை முதல்ல ஹெவி சைஸான மாடு.
ஓகே.
மூஞ்சி பாருங்க, பார்க்குறதுக்கு லட்சணமான மாடு. 10 பேர் மாட்டை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நல்லா அழகுல நெத்தியில் அழகான அதில் ஒரு வெள்ளை, நல்லா சந்தன பழ கலரில் தூங்கி எஞ்சி மாட்டை பார்த்தா லட்சுமி கலாச்சாரமாக இருக்கணும். தரமான கிடையாது, டாப் குவாலிட்டியான மண், அழகு மண். அதெல்லாம் இதெல்லாம் கறவைக்கு வாசனம் கலருக்கே விரும்பி எடுப்பாங்க.
ஓகே
கறவையே தேவையில்ல அந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே
கறவை தலையத்தில் 17 இருந்து தானே ரெண்டாம் நீத்து மாடு. ஏன்னா கண்ணு பார்த்தோன்னா 15 நாள் டைம் இருக்குது.
ம் ம்
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். பீஸதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் கையிலையும் பீசிக்கலாம், மிஷின்லையும் பீசிக்கலாம்.
ஓகே ஓகே ப்ரோ.
யார் வேணாலும் அந்த மாதிரி தாராளமாக வாங்கிக்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குற மாதிரி பிளாக் ஜெர்சினா ஜெர்சியில் ஹோலிஸ்டன் ப்ரீடு கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்
நல்லா நெய் கட்டான மாடு. ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது, முழு முழுன்னு தான் இருக்கும்.
ஓகே.
நல்லா பேக் வெயிட் பாருங்க, அப்படியே ஒரு முளமே இருக்குது. முது ரெட்டை முதுகு மாடு, சுழி சுத்தமான மாடு. ஆல் பிளாக்கில் தேவைப்படுறோம் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்னா.
நல்ல கருங்க முன்ன பிரதர்.
மடி செட்டு காம்பு தான் மாடோட ஸ்பெஷலாக. நான் மடி போகிற அப்படியே சதுரக்கட்டு பையங்க இது மாதிரி தான் இருக்குது. தொங்காது மடி.
ஓகே ஓகே. மடியே தெரியாது அப்படிதான் ஜம்முன்னு கறக்கும்.
நாலு பக்கமும் மடியே தெரியாது. நாலு பக்கம் ஒரே மாதிரி காம்பு பாருங்க. நாலு காம்பு ஊசி காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay okay brother.
அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். பீசுறதுக்கு மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். குணமானத்தில் அருமையான குணமானம்.
ஓகே.
எதை போட்டினாலும் சாப்பிடும். 10 கணக்கு தாராளமாக வச்சுக்கலாம். சுழி சுத்தமான மாடு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, சின்ன சின்ன கொம்பு, பார்க்கறதுக்கு லட்சணமான மாடு.
ம்
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சினா. அது ஒரிஜினல் ப்ரீடு, ஜெர்சியில் ப்ரீடு.
ஓகே
இது HF கிடையாது, ஒரிஜினல் ஜெர்சினா. அது நல்லா ஆல் பிளாக்கு, மடியும் அடி வயிறு மட்டும் தான் ஒயிட் கலரில் இருக்கும்.
ஓகே பிரதர். ம்
காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. காம்பு வரிசை பாருங்க, அப்படியே நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்கும். நல்லா நீள நீளமான காம்பு.
ம்
மடி வந்து பார்த்தீங்கன்னா முன்மடியும் பின்மடி ஒரே மாதிரி தான். இப்போ தான் மடி வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் 15 நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே பிரதர்.
லோடு மடி ஃபுல்லாக லோடு ஆகணும்.
தன்னை மிஞ்சின மட்டி வைக்கும்.
தன்னை மிஞ்சின மடி வைக்கணும். அந்த மாதிரி லூஸ் இருக்கணும். மடி லூஸ் இருந்தால் தான் மடி ஃபுல்லாக வைக்கும். கறக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். பஞ்சு மாதிரி இருக்கும் காம்பு வரிசையில்.
ஆ
நரம்பு தாரியாக மடி செட்டில் யாரும் மாட்டை பார்த்தா குறை சொல்ல முடியாத மாதிரி தான். பொருள் தரமான பொருள். 10 ஈத்துக்கு வச்சிடலாம் தாராளமாக. 10 கண்ணுக்கு வச்சிருக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும்.
ம்
நல்லா குணமானத்தை நீர் காட்டுறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
நரமூட்டை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா பிரதர்?
அடி ஃபுல்லாமே நரம்பாக தானே இருக்கும். ரெட்டை டபுள் சைடு ஒரே மாதிரி.
டபுள் நரம்புண்ணா பிரதர்?
மடி லூஸ் பாருங்கண்ணே, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க. இந்த லூஸ் பூரா மடி வச்சுன்னா மாடு வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
சுறுசுறுக்கு பட்டையை கிளப்பிடும்ண்ணே.
தன்னை மஞ்சினா மடி செட்டு வைக்கும் பாருங்க. குணத்தை பாருங்க, அப்படியே அரியா பழமாக தான் நிற்கும்.
ஓகே ஓகேண்ணா.
நல்லா குணமாக நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
நரமூட்டை எப்படி இருக்குண்ணா? அடி நரம்பு
அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி. நம்மள்ட்ட பைப் நம்மள்ட்ட குவாலிட்டியான மாடு எல்லாமே நரம்பு தர எல்லாம் பார்த்தா நம்ம செலெக்ஷன் மட்டும் தான் எடுப்போம் மாடு.
பைப் மாதிரிலாம் இருக்குண்ணே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சின்னு. அது ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே. ம்
எல்லாம் கொம்பு, கொக்கி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, பிரம்மாண்டமான உருவம்.
ஓகே.
உருவம் பாருங்க, எத்த சொட்டு உருவம் பாருங்க.
சரியான மாடு என்ன பிரதர்?
நல்ல ஹெவி சைஸான மாடு. மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான தன்னை மிஞ்சின மடி செட்டு. இன்னும் மடி என்ன வைக்கணும்னா 8 நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு.
நல்ல எலும்பு கனமான மாடு என்ன பிரதர்?
நல்லா எலும்பு கனமான மாடு, கருங்காமல் அமைஞ்சிருக்கு. காம்பு பாருங்க, மிஷின்லேயும் பிசிலாம், கையிலையும் பிசிலாம். மிஷினில் போகிறாலும் தாராளமாக காம்பு பொருந்தணும்.
ஓகே ஓகே பிரதர்.
அப்படி மிஷின் பண்ணால் கப்புன்னு பிடிக்கும்.
ம்
நல்ல ஹெவி சைஸான மாடு. கறவை 25 லிட்டர் கறவை வரணும். சுழி சுத்தமான மாடு.
ஓகே பிரதர்.
முக லட்சணத்தில் அருமையான லட்சணம்.
ம்
மடி செட்டில் நரம்பு தர பாருங்க, அப்படியே அப்படியே சுருண்டு சுருண்டு எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
பட்டை கலப்பு தானே?
மடியிலும் நரம்பு ஜம்முன்னு இருக்கும். அடிவேர் எல்லாமே வெறும் நரம்பாக தான் இருக்கும். இந்த மாடு வயிற்றுல இருக்குது மூணாம் நீத்து மாடுனா மூணாவது நீத்து, ஹெவி சைஸ், பிரம்மாண்டமான உருவம்.
ஓகே ஓகே. ம் ம் Okay brother.
வயசு பார்த்தீங்கன்னா 6வது புல்லு பார்த்தா கடப்புல்லு முளைக்குது.
ம்
10 இது தாராளமாக வச்சிருக்கலாம். 25 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்லாம், பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல, அப்படி தானே?
நான் இப்போ பார்க்குற மாடு மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா பியூர் ரத்த செவலை, நல்லா சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸ் மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. நல்லா மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு, சதர் கட்டு போய் 4 மூளை சதர் கட்டு போய் இதே மாதிரி தான் இருக்கணும்.
Okay brother.
காம்பு ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. மிஷின்லேயும் பிசிக்கலாம், கையிலையும் பிசிக்கலாம், யார் வேணாலும் பால் பிசிக்கலாம், ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு என்ன brother?
Heavy size மாடு, சுழி சுத்தமான மாடு, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
Okay brother.
எல்லா கிளைமேட்டும் தாங்க, வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுன்னு 10 கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம். நல்ல Rose காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
கறவை 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. கறவைக்கு தீண்டி தண்ணிக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுனா ஜெர்சியில் நல்ல ப்ரீடு, பியூர் மோடி டைப்பான மாடு.
Okay brother. ம்.
நல்ல ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ், பிரம்மாண்டமான உருவம், நல்ல சின்ன மூஞ்சி, மடி செட்டு பாரு, நல்லா சதுர சதுர மடி வைக்கணும்.
ஓகே பிரதர். ம்.
கண்ணு பார்த்தோன்னா 15 நாள் டைம் இருக்குது. இப்போ தான் மடியோட ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே பிரதர். ம்
கறவை தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுனா கட்டுத்தில் கட்டினாலும் மாடு பார்க்க அவ்வளோ லட்சணமாக இருக்கும்.
ம்.
பார்க்குறதுக்கு பார்வைக்கு சூப்பராக இருக்கும் மாடு.
Okay okay brother.
இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கணும். அந்த மாதிரிலாம் 20 நாள் கழிச்சு பார்த்தா தான் மடி மாடு ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி ப்ரீடு பொறுத்த வரைக்கும் வெறும் கண்ணுட்டியாக இருந்தால் 40,000 அந்த ப்ரீடுக்கு.
Okay okay brother.
வெறும் வளர்ப்பு கண்ணுட்டியாக வாங்கினாலும் 40,000 இந்த ப்ரீடு. நல்ல ஜாதியில் அருமையான ஜாதி, செம ப்ரீடு.
செம breed என்ன பிரதர்?
நான் ஜெர்சியில் ஒரிஜினல் பியூர் ப்ரீடு இது.
ம் ம்.
துளி கூட கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீடு இது. டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே brother.
கறவை 20 லிட்டர் கறவை யாருக்கும் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம்ண்ணா. heavy Size மாடு, என்னோட கழுத்து வரைக்கும் இருக்குது மாடு.
Okay brother. ஆ.
நான் இப்போ பார்க்குற மாடு மாதிரி ஜெர்சி மாடு. அது செவலை கருப்பு ரெண்டு டபுள் கலர் மிக்ஸ் ஆன மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடு. நடை பரப்பட தங்க தேர் மாதிரி ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு தான் போவோம். இதெல்லாம் எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கும். இதெல்லாம் ஹில்ஸ் ஏரியா கொடுத்தா நல்லா இருக்கணும். மலை ஏறுறதுக்கு அருமையாக இருக்கும்.
Okay brother.
மலையில் ஏறி மேயிற மாடுக்கெல்லாம் இந்த மாதிரி மாடு தாராளமாக.
காட்டு மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும்ண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாடு தான் அதெல்லாம்.
ஓகே.
ஜெர்சியில் நல்லா ப்ரீடு, சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, நல்லா மீடியம் சைஸ் மாடு அதெல்லாம்.
ம்.
கறவை 20 லிட்டர் கறவை, நல்லா ஃபுல்லாக சம்சாரிக்கு பொருத்தமான மாடு.
ஓகே பிரதர். சம்சாரி சூப்பராக இருக்கும்.
கறவை ஃபுல்லாக அடி, மடி ஃபுல்லாக எடுக்கும். கறவை நல்லா கறவை வரணும். இன்னும் கண்ணு போதானே 15 நாள் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே ஓகே
நல்லா சுரு காட்டுற மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. சுருக்காட்டுங்க பார்ப்போம்.
நல்லா மடி லூஸ் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. ஆனால் 15 நாள்லேருந்து 20 நாள் ஆகும்.
Okay brother. Okay okay brother.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். டாப் குவாலிட்டியான கட்டி ஏறணும். நான் இப்போ பார்க்குற மாடு சிவாஜி ஹெச்எப்னா அது நல்லா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ம்.
நான் பிரம்மாண்டமான உருவம், யானை மாதிரி தான் இருக்கும் உடம்பு. நல்லா பீரங்கி குண்டு மாதிரி இருக்கும் உடம்பு கணத்தில்.
ரேரான கலர் என்ன பிரதர்?
ரேர் கலர் அதெல்லாம் இந்த கலர் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. நம்ம பக்கம் இந்த மாதிரி கலர் கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே.
சிவாஜி ஹெச்எப்ல ஜெர்சி ப்ரீடு இது.
ம்.
துளி கூட கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் ஜெர்சி இது.
ஓகே.
அதாவது நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை பால் கொம்பு, வெள்ளடி கொம்பும்பாங்க.
ம்.
நல்லா மடி செட்டு ஃபுல்லாக இருக்கணும். 20 நாள் அவனை கண்ணு போகிறதுக்கு மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே பிரதர்.
மடி வச்சுன்னா மாட்டோட ரேட்டு வேறு மாதிரி இருக்கணும்.
Okay okay brother.
இப்போ மடி இப்போ கம்மியாக இருக்குது. என்ன கண்ணு போதுன்னா 15 நாள் ரொம்ப ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம் ம்.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு, அடிக்கு ஒரு காம்பு.
ஓகே.
பீஸை பிடிக்க அருமையாக இருக்கு. கறவை 22 23 பயப்பட தேவையில்ல. தலையத்தில் 23 கறந்த மாடு இந்த மாடு.
ம்
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா, ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் ப்ரீட்னா அது பியூர் ஜெர்சி இது நல்ல எலும்பு கனமான மாடு.
ம். ஓகே. நல்ல எலும்பு கனமான மாடுண்ணே.
மடி செட்டு பிரம்மாண்டமான மடி செட்டு வைக்கும்.
நல்லா ரெட்டை குறுக்கில் அமைஞ்சிருக்குண்ணே பிரதர்.
ரெட்டை முதுகு மாடு. இன்னும் கண்ணு போகிறதுன்னா 15 நாள் அப்போ தான் ஃபுல்லாக மடி வைக்க இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது.
ஓகே
இன்னும் 15 நாள் ஆகும்போது டபுள் மடங்கு மடி செட்டு வைக்கும்.
ஓகே.
ஹெவி சைஸ் உருவம், பிரம்மாண்டமான உருவத்தில் நல்ல மாடுண்ணா.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்க, வெயில் மழை பனி எல்லாம் தாங்க. தீனி தண்ணிக்கு அருமையான மாடு. எதை போட்டாலும் சாப்பிடும். தொட்டிலாம் மூக்கு தொட்டி குடிக்கும்.
Okay brother.
கறவை 22 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. 22 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கணும் அந்த மாட்டை. சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுண்ணா.
ஜம்முன்னு இருக்கான மாடு. Okay brother. Okay.
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தா பிளாக் ஜெர்சினா இது.
ம்.
நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு, வயசு 6 பல்லு தான்.
ம்.
பிரம்மாண்டமான வரும். கறவை 20 லிட்டர் கறவை வரணும். இன்னும் கண்ணு போதுன்னா 10 நாள்லேருந்து 15 நாள் ஆகும்.
ஓகே பிரதர். ம்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போட்டு எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்.
கறவைக்கோ தீனி தண்ணிக்கோ அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. சதர்கட்டு போய் ஆம் மடிம்பாங்க.
ம்.
நல்லா பால் கறக்கும் மடி பெருசாக தெரியும். பால் கறவை சிப்புன்னு வத்து போய்டும். அந்த மாதிரி எத்தனை தான் பால் ஊறும்.
Okay okay
பார்க்கறதுக்கு அழகாக நுர முடியுமா இருந்தாலும் பால் ஊறாது. பால் பீனா மடி சிப்புன்னு வத்தி போயிடும்.
okay.
அந்த மாதிரி மாடு தான் கறவை ஊறணும்.
ம்.
டாப் குவாலிட்டியான கிடையாது. 6 பல்ல நல்லா ஹெவி சைஸ் ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது. அவர் ஹால் ஹைட்டே இருக்கக்கூடிய மாடுண்ணா.
Okay brother. Okay brother.
எல்லா கிளைமேட்டும் தாங்கன்னா மடி ஃபுல்லாக தான் மாடு பார்க்குற தோரணையே தெரியும். இப்போ மடிக்க மாதிரி தோரணை இப்போ தெரியாது.
வெளியே கட்ட முடியாது, வெளியே கட்ட முடியாத அளவுக்கு பை வைக்கணும் பிரதர்.
வெளிக்கிற பையன் நல்லா ஜெர்சி முகத்தை பாருங்க. ஜெர்சி பிரீடு நல்ல பிரீட்ண்ணா.
Okay brother. Okay brother.
ஓகேண்ணா.
வாரம் வாரம் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம்.
ஆமாண்ணா.
போன வாரம் எந்த ஏரியாலாம் மாடு கொடுத்தீங்க?
நான் போன வாரம் அதிகம் திருப்பத்தூர் சைடு போச்சுண்ணா. திருப்பத்தூர் சைடு ஒரு 7 மாடு போச்சு.
ஓகே.
விருதுநகர் 2 மாடு போச்சுண்ணா.
ம்.
தருமபுரி சைடு 4 மாடு போச்சு.
ஓகே.
பாருங்க, அரியலூர் பெரம்பலூர் அந்த சைடில் ஒரு 3 மாடு போச்சுண்ணா. போன வாரம் 30 மாடு வந்து எல்லாமே சேல் ஆகிடுச்சு. போன வாரம் 28 மாடு, இந்த வாரம் 30 மாடு வந்துருக்குண்ணா. 30மே நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மள்ட்ட 75லேருந்து இருக்குண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம எவ்வளோ?
75லேருந்து 150 வரைக்கும் இருக்குது. 130 150 வரைக்கும் இருக்குண்ணா மாடு. இந்த வாரம் 150 வந்தது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறது வந்து இப்போ ஸ்டார்டிங் 90லேருந்து இப்போ 130 வரைக்கும் இருக்கிறது இப்போ இருக்குண்ணா. 18 மாடு இன்னும் சேல் ஆகாத இருக்குது. 18 மாடு இருக்குண்ணா.